Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ மகாபெரிவா மகிமையில் பாரிசவாயு வந்த ஒரு முதியவர் ஒருவருக்கு பெரியவா செய்த வைத்திய முறையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதியவர் ஒருவருக்கு பாரிசவாயு வந்து வலதுபுறம் முழுவதும் செயலற்று போய்விட்டது. மருத்துவத்தில் கொஞ்சம் குணமாயிற்று. ஆனாலும் பேச்சு வரவில்லை. ஞாபக சக்தியும் சரியாக இல்லை. அவருடைய மனைவி ஸ்ரீ சுவாமிகள் தரிசனத்திற்கு வந்தார். பெரியவா தான் அனுகிரகம் பண்ணணும் என்று கேட்டார். பெரியவா ஒரு நிமிட நேரம் மௌனமாக இருந்தார். அவருக்கு உடம்பு குணமாகணும்னா நான் என்ன சொன்னாலும் செய்வியா என்று கேட்டார் பெரியவா. செய்கிறேன் பெரியவா என்றார் அந்த பெண்மணி. பண்றேன் பெரியவான்ட்டு விளையாட்டை எடுத்துக்க மாட்டியே என்று கேட்டார் பெரியவா. மாட்டேன் என்று சொன்னார் அந்த பெண்மணி. ரெண்டு சீட்டுக்கட்டு வாங்கி எப்பவும் அவர் கண்ணில் படுற மாதிரி வச்சுடு என்றா பெரியவா. அந்த அம்மாளுக்கு ஒரே ஆச்சரியம். தன் கணவர் எப்போதும் சீட்டாட்டத்தில் மூழ்கி இருப்பவர் என்பது ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? அதுவும் இல்லாமல் சீட்டுக்கட்டு கண்களில் பட்டு கொண்டிருந்தால் உடம்பு குணமாகிவிடுமா? என்ன வினோதம் இது என்று ஆச்சரியப்பட்டாள் அந்த பெண்மணி. ஆனால் அந்த பெண்மணி ஸ்ரீ பெரியவா சொன்னபடியே செய்தார். சில நாட்களில் முதியவர் தன் பேர குழந்தைகளுடன் சீட்டாட ஆரம்பித்தார். தப்பு தப்பாக ஆடினான் பேரன். ஸ்பேடுக்கு பதிலா ஹார்ட்ஸ் போடுறியே என்று அவனை அதட்டினார் அந்த முதியவர். அந்த முதியவருக்கு பேச்சும் வந்துவிட்டது, நினைவும் திரும்பிவிட்டது. சீட்டு வைத்தியம்தான் என்றாலும் துருப்பை இறக்கியது ஸ்ரீ மகாபெரியவாதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.